வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கடப்பா தொட்டி, அதாவது சிங்க்கு. சிங்க்கு வந்து கடப்பக்கல்லில் இருக்கும்ல, அது வந்து ஒரு பீஸ் கலந்து விழுந்துட்டுனா அதை எப்படி பேட்ச் ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நிறைய வீடுகளில் நம்ம வந்து கொத்தனாரெல்லாம் கூப்பிட்டோன்னா நமக்கு ஆயிரக்கணக்காக செலவாகும். அதை தனியாக த எடுத்து மாற்றி வச்சாலும் நமக்கு ரொம்ப செலவாகும். இப்போ ஒரு பீஸ் கலண்டுட்டுனா அதை எப்படி நம்ம ஒட்டலாம் அப்படிங்கிறத நாங்கள் ஏற்கனவே மீன் தொட்டிக்காக வாங்கியிருந்தோம். அதை வந்து நம்ம இடத்த மாற்றி வைக்கும்போது ஒரு சைடு கலண்டு விழுந்துருச்சு. நாங்கள் அதே கடைகளில் கேட்டோம். அவங்க கொண்டு வர்ற செலவை விட நம்ம நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஒட்டுங்க, நீங்கள் அப்படி வீட்டில் வச்சே ஒட்டிக்கலாம் அப்படின்னாங்க. ஒரு ஐடியா சொன்னாங்க. நாங்கள் வந்து இப்போ அதை படி செய்ய போகிறோம். இப்போ ஒரு சைடு கலண்டு விழுந்திருக்கா, அந்த இடத்த நல்லா வந்து தகடு தேய்க்கிற தகடை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். அரால் டைட்டு, அதான் அரால் டைட்டுன்னு சொல்லிட்டு நம்ம ஹார்ட்வேர் கடையில் கிடைக்கும். அது நூற்றி ஐம்பது ரூபா. அதை வாங்கிக்கிடணும். அதில் வந்து ரெண்டுமே இருக்கும், ரெண்டு ஆயின்மெண்ட் மாதிரி இருக்கும். அதை வந்து ஒரு பீஸை வந்து நல்லா வந்து அதை எடுத்துக்கோங்க. அது மூடியை கழட்டும் போதே அதில் வந்து நமக்கு ஹோல் போடுற மாதிரியே இருக்கும். அங்கே பாருங்கள், மூடி அப்படியே அதை வந்து அமுக்கிட்டோன்னா அது ஹோல் விழுந்துடும். அது ரெண்டையும் சம அளவு எடுத்துக்கணும். ரெண்டு பேஸ்ட் இருக்குல்ல, அந்த ரெண்டு பேஸ்ட்டையும் சம அளவு ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிட்டு அதை போடும்போது நம்ம வந்து க்ளவுஸ் போட்டு அதை நம்ம தேய்ச்சி விடணும். ஏன்னா நமக்கு கை வந்து போட போட ஹீட் ஏறும். அதுக்காக க்ளவுஸ் போட்டுக்கிட்டோன்னா நமக்கு பாதுகாப்பாக இருக்கும். இப்போ ரெண்டு சைடும் நம்ம சம அளவு எடுத்துக்கிட்டாச்சு. அதை நல்லா ஒரு குச்சை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே தேய்ச்சி விட்ட மூணு சைட்லேயும் நல்லா அடிப்பகுதி மேல் பகுதி எல்லா இடத்துலையும் நல்லா தேய்ச்சி விடணும். நல்லா எல்லாம் தடவி விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா ஒட்டி விட்டுறணும். அந்த கடப்பக்கல்லை ஒட்டும்போது அதுக்கு மேலேயே நல்லா கொஞ்சம் வெயிட் வச்சு ஒரு கால் மணி நேரம் விடாமல் பிடிச்சி வச்சுக்கிட்டே இருங்க. நல்லா ஒட்டிக்கும். இந்த ஒட்டுறதோட நமக்கு முடியலை, ஏன்னா வந்து இது ஒட்ட மட்டும்தான் செய்யுமே தவிர தண்ணி வந்து நம்ம ஊற்றுனோன்னா வெளியெல்லாம் கசிய தான் செய்யும். அதுக்கு நடுவிலலாம் ஹோல் இருக்க தான் செய்யுது. பாருங்கள், இந்த இடத்துலலாம் ஹோல் இருக்க தான் செய்யுது. இதை வந்து என்ன பண்ணணும்னா எம்சில் நம்ம பிளம்பிங் கடைகளில் கிடைக்கும் எம்சில். இந்த எம்சியில் நம்ம வாங்கிக்கிட்டு அதில் வந்து அதுலேயும் ரெண்டு கலர் இருக்கும், ரெண்டு பீஸ் இருக்கும். அந்த எம்சியில் உள்ளதை நல்லா வந்து ஒன்று போல் நல்லா பிணைஞ்சு விட்டுக்கணும். ரெண்டும் மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு ஒரே கலராக மாறுற வரைக்கும். இப்போ நாங்கள் ரெண்டு பாக்கெட் எடுத்துருக்குறோம். ரெண்டு பாக்கெட்டில் நாலு பீஸ் இருக்கும். அதை அவ்வளோத்தையும் பிச்சு எடுத்துகிட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். நல்லா சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டு ஒரே கலராக ஆகிற வரைக்கும் பிசையணும். பாருங்கள், எப்படி ஒரே கலராக மாறிடுச்சு. இனிமேல் இதை வந்து கொஞ்சம் தண்ணியை தொட்டு தொட்டு, ரொம்ப கட்டியாக இருக்கும், தண்ணியை தொட்டு தொட்டு ஒவ்வொரு கார்னர்லேயும் நல்ல கேப்பை ஃபுல்லாக அடைச்சி விட்டுறணும், உள்ளேயும் வெளியேயும். ஏற்கனவே மூணு சைடில் அந்த அரால் டைட்னால அந்த கல் நின்றுச்சு.
இனிமேல் வந்து இந்த ஓட்டையெல்லாம் அடைக்கிறதுக்கு நம்ம இந்த சே முன்னாலேயும் பின்னாலேயும் ரெண்டு சைட்லேயுமே நல்லா கொஞ்சம் தண்ணியை தொட்டு தொட்டு தடவுனோன்னா அது நல்லா களிமண் மாதிரி நல்லா குளு குளுன்னு இருக்கும். அதை வச்சு நல்லா டைட் பண்ணிட்டேன்னா நல்லா காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறம் ரொம்ப சூப்பராக ஒட்டிடும். இதுக்கு நம்ம கொத்தனாரை தேடணும்னு அவசியம் இல்லை. நம்ம வேறு சிங்கு இதை கழட்டி போட்டுட்டு வாங்கணும் அப்படின்னும் அவசியம் இல்லை. இப்படி வச்சிட்டோன்னா நமக்கு வந்து கரெக்டாக சூப்பராக வந்துடும். பாருங்கள், நல்லா ஒ ஒட்டிருச்சு. மூணு சைடும் மூணு சைடும் நல்லா உள்பக்கம் வெளிப்பக்கம் எல்லா பக்கமும் நாங்கள் ஒட்டிட்டோம். இது வெளி சைடு நல்லா ஒட்டிட்டோம். இப்போ தண்ணி மறுநாள் நாங்கள் தண்ணியை பிடிச்சி போடுறோம். தண்ணியை பிடிச்சி போட்டுட்டு அதில் அழகாக நல்லா ஏற்கனவே மீன் வ வளர்க்கறதுக்காண்டி தான் வாங்கி போட்டிருந்தோம். இப்போ மீனுக்காக தான் இந்த தொட்டியை நாங்கள் ரெடி பண்ணோம். இப்போ ஃபுல்லாக பாருங்கள், கருப்பு மாலி ஓடுது குட்டியோட. எம்சிஎல் ஒட்டினதுனால தண்ணி கொஞ்சம் கூட கசியலை. இது வந்து கடப்பக்கல்லுக்கு மட்டும் கிடையாது, கிரேனைட்டு, மார்பிள் இந்த மாதிரி எல்லா கல்லுக்குமே உடஞ்சாலும் சரி, பீஸ் வந்து கலண்டாலும் சரி, நம்ம வந்து இதே முறையில் நம்ம வந்து அரால் டைட்டு எம்சியில் வச்சு யூஸ் பண்ணி நம்ம ஒட்டிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.